الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله خاتم الأنبياء سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا. صدق الله مولانا العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. அன்பிற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, அன்பு வாலிபர்களே, சகோதரர்களே, நம்முடைய பகிரங்க வாழ்விலும் அந்தரங்க வாழ்விலும் அல்லாஹுவின் ஏவல்களை எடுத்தும் அல்லாஹுவினால் விளக்கியவைகளை தவிழ்ந்தும் வாழ்வதற்கு உங்களுக்கும் எனக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எனது குடும்பத்தாருக்கும் மூமினான ஆண்களுக்கும் அல்லாஹு தஆலா தக்வாவை நசீபாக்கி தருவானாக. ஆமீன். அன்பானவர்களே, அல்லாஹு தஆலா மனிதர்களை மிக உயர்ந்த படைப்பாக படைத்திருக்கிறார். எவ்வளவு உயர்ந்த படைப்பு என்றால், இந்த மனிதர்களுக்குத்தான் அல்லாஹு தஆலா பகுத்தறிவை வழங்கியிருக்கிறார். ஆறாவது அறிவு. இந்த அறிவை கொண்டு மனிதன் இவ்வுலகிலே அல்லாஹுவை விளங்க வேண்டும், அல்லாஹுடைய தூதரை விளங்க வேண்டும், அல்லாஹுவின் மார்க்கத்தை விளங்க வேண்டும். விளங்குவதற்குண்டான எல்லா ஏற்பாடுகளையும் அல்லாஹு தஆலா செய்துவிட்டான். நபிமார்களை தந்தான், வேதங்களை தந்தான், நமக்கு முன்னால் வாழ்ந்து மறைந்த நல்லடியார்களையும் நமக்கு முன்மாதிரியாக அல்லாஹு தஆலா ஆக்கி தந்திருக்கிறான். வத்தபிஇ சபீல மன் அனாப இலைய, யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி என்று தங்களை அர்ப்பணித்துக் கொண்டார்களோ அவர்களையும் நீங்கள் பின்பற்றுவதற்கு தகுமானவர்கள், அவர்களை பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். உலாயிகல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீமுக்கு விளக்கம் தஃப்சீர் இந்த ஆயத்து தான். நேர்வழி பெற்றவர்கள் நபிமார்கள், சித்தீகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள். இவர்களுடைய வழியெல்லாம் உங்களுக்கு முன்மாதிரியானது, அவர்களின் வழியில் எங்களை நடத்துவாயாக என்று நீங்கள் கேளுங்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே பணிக்கிறார். இப்படி அல்லாஹு தாலா நேர்வழி பெறுவதற்குண்டான, நல்வழி பெறுவதற்குண்டான நல்லது இது, கெட்டது இது, இதை செய்தால் உனக்கு சொர்க்கம் கிடைக்கும், இதை செய்தால் உனக்கு நரகம் கிடைக்கும், எல்லாவற்றினுடைய கேள்விகளும் அல்லாஹ்விடத்திலே உண்டு. அல்லாஹுடைய கேள்வி என்பது அது எப்படிப்பட்டது என்று சொன்னால், அல்லாஹு தாலா தன்னுடைய அருள் நிஅமத்துகளுக்கு கணக்கில்லாமல் தந்திருக்கிறார். அல்லாஹுடைய நிஅமத் இந்த உலகத்தில் இருக்கிறது, அந்த நிஅமத்துகளை நாம் கணக்கிட்டால் கணக்கிட முடியாது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அதே போன்று அல்லாஹுடைய கேள்வி கணக்குகளுக்கும் இப்படித்தான் அல்லாஹ் கேள்வி கேட்பான் என்று சொல்ல முடியாது, நாம கற்பனை பண்ணி முடிக்க முடியாது. எப்படி சொர்க்கத்தை அல்லாஹு தாலா நம்முடைய சிந்தனையினால் சிந்தித்து வடித்து விட முடியாது, சிந்தித்து விட முடியாது என்று சொல்கிறானோ, அதுபோன்று அவனுடைய கேள்வி கணைகளும் அப்படித்தான், கேள்வியின் ரூட்டும் அப்படித்தான். இப்படித்தான் அவருடைய கேள்வி அமையும் என்று நீங்கள் கற்பனை செய்ய முடியாது. அப்படியெல்லாம் அல்லாஹுடைய கேள்விகள் இருக்கும். ஒரு மனிதன் அல்லாஹுடைய கேள்வியிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கேள்வின்னு ஆரம்பிச்சிட்டாலே சங்கடம் தான், பிரச்சனை தான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ் என்னுடைய ஹிசாபை கேள்வி கணக்கை லேசானதாக ஆக்கி தருவாயாகன்னு கேளுங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். அல்லாஹ் இந்த உலகத்திலே எண்ணிலடங்காத படைப்புகளை படைத்திருக்கிறான். அந்த படைப்புகள் எதுக்கும் அல்லாஹு தஆலா சொர்க்கத்தை படைக்கவில்லை. யாருக்காவது சொர்க்கம் உண்டா? ஆடு மாடுகளுக்கு, பறவைகளுக்கு, ஊர்வன பரப்பன எதுவெல்லாம் அல்லாஹுவினால் பிரம்மாண்டமாக சாதாரணமானதாக படைக்கப்பட்டிருக்கிறதோ எதற்காவது அல்லாஹு தாலா சொர்க்கத்தை நசீபாக்கி இருக்கிறானா? ஏதாவது சொர்க்கத்திற்குரியதா? சொர்க்கம் உனக்கு தருகிறேன், நீ என்னை வணங்கினால் உனக்கு சொர்க்கம் உண்டு, எனக்கு வழிபட்டு நடந்தால் சொர்க்கம் உண்டு என்ற இந்த வாக்குறுதி மனிதர்களுக்கு மட்டும்தான். ஏனென்றால் இவனிடம்தான் அமானிதம் சுமத்தப்பட்டிருக்கிறது. யாரிடம் அமானிதம் சுமத்தப்பட்டதோ அவர்களுக்குத்தான் சொர்க்கம், அவர்களுக்குத்தான் லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா அல்லதி ஹலக்கல் மௌத வல் ஹயாத்த லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா.
மௌத்தையும் வாழ்வையும் மரணத்தையும் உங்களுக்கு நாம் தந்திருப்பது லியபுலுவக்கும், உங்களை பரிசோதிப்பதற்காக, உங்களிலே நல்லவர்கள் செய்பவர்கள் யார் என்பதை பரிசோதிப்பதற்காக வேண்டித்தான் நாம் உங்களுக்கு இந்த உலக வாழ்க்கையை தந்திருக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். நமக்குத்தான் சொர்க்கம் வைத்திருக்கிறான். ஆகவே அந்த சொர்க்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அல்லாஹ்வினால் நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய அமானிதங்களை சரியாக நாம் அமல் செய்ய வேண்டும். அமானிதங்களை அமல் செய்ய வேண்டும் என்றால் சரியாக விளங்க வேண்டும். சரியா விளங்காம அமல் செய்ய முடியாது. தொழுகணும்னா தொழுகைக்கு உண்டான பாடத்தை தெரிஞ்சிருக்கணும். நோன்புனா நோன்புக்கு உண்டான பாடத்தை தெரிஞ்சிருக்கணும். ஜக்காத்துனா ஜக்காத்துக்கு உண்டான பாடத்தை தெரிஞ்சிருக்கணும். என் இஷ்டத்துக்கு, என்னுடைய அறிவுக்கு, என்னுடைய விருப்பத்திற்கு நான் எதையும் செய்ய முடியாது. செய்தால் அது நல்லமலாக ஆகாது. நல் அமல் என்றால் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு காட்டிய வழியில் அது அமைந்திருக்க வேண்டும். அவ்வாறு தெரிந்து செய்வதற்கு பெயர்தான் அமலன் சாலிஹா என்று நமக்கு சொல்லித்தரப்படுகிறது. அந்த அமலை செய்வதன் மூலமாகத்தான் நாம் அமானிதங்களை சரியாக நிறைவேற்றியவர்களாக ஆவோம். அப்படி யாராவது அமல் செஞ்சவங்களை நீங்க காட்டுறீங்களா? காட்டலாம். நபிமார்களில் காட்டலாம். உலாயிகல்லதீன ஹதல்லாஹ் ஃபபிஹுதாஹு முக்ததி. அல்லாஹ் குர்ஆனிலே பறை சாட்டுகிறான். நேர்வழி, அவர்களுக்கு நேர்வழியை ஹிதாயத்தை நாம் தந்திருக்கிறோம். நேர்வழி காட்டுவதற்குண்டான முழு தகுதி உடையவர்கள் நபிமார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். அடுத்து யார்? சஹாபாக்கள். சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக பயிற்சி பெற்று அமானித காப்பாளர்களாக திகழ்ந்தார்கள் என்பதற்கு நூற்றுக்கணக்கான சான்றுகளை நாம் சொல்லலாம். அந்த வகையில் அந்த வகையில் ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு அடிமை. ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் மூலமாக அவர்கள் விடுதலை செய்யப்பட்டவர்கள். அடிமையாக இருந்தவர்களை விலக்கி வாங்கி அவர்களை உரிமையிட்டார்கள் ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவருடைய இயற்கை சுபாவம் என்னவென்று சொன்னால், சாதாரணமான அப்பாவியான மனிதர். தோற்றத்திலே யாரும் அவர்களை மதிக்க மாட்டார்கள். குலம் கோத்திரத்திலும் மதிப்பு மிக்கவர் அல்ல. அபிசினியாவை சார்ந்தவர். அதோடு மட்டுமல்லாமல் பார்ப்பதற்கு சற்று அழகில் குறைந்தவர். தெரியும் உங்களுக்கு, பெரிய வர்ணனைகள் தேவையில்லை. இந்த ஹசரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்லாஹுவின் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் அவர்கள் சரியாக வழிபட்டு நடந்ததினால் அவர்கள் எத்தகு பாக்கியம் பெற்றவர்களாக ஆனார்கள் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது உயிருக்கு உயிரான காதல், உயிரை விடவும் மேலான பிரியம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்திற்கு பின்பாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மண்ணறையின் மீது முத்தமிட்டு அதன் மீது அவர்கள் பேராசை கொண்டு அங்கு ரசூலுல்லாஹ்விடத்திலே நேரடியாக பேசுவது போன்று பேசுவார்கள் ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்கு சொல்லும் ஒரு பொறுப்பை தந்தார்கள். எப்படி காபத்துல்லாவுடைய சாவிக்கு சஹாபாக்கள்கிட்ட போ இது போட்டி இருந்ததோ அது போன்று பாங்கு சொல்வதற்கும் போட்டி இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கு நபித்துவத்தினுடைய பணிகள் மட்டும் இல்லை என்றால், இந்த நபித்துவ பணி நபித்துவத்தினுடைய பணி மிகைத்திருக்காவிட்டால் நானே பாங்கு சொல்லிடுவேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஹாபாக்களிடத்திலே பாங்கு சொல்வதற்கு போட்டி இருந்தது. ஒவ்வொருவரும் கேட்டார்கள். கோத்திரத்தின் அடிப்படையிலே, செல்வாக்கின் அடிப்படையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கும் அந்த பொறுப்பை தரவில்லை. சஹாபாக்கள்ல உயர்ந்த அந்தஸ்திலே உள்ள அபூபக்கர், உமர், உஸ்மான், அலியுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹஹும் இவர்களுக்கும் கூட இந்த பாக்கியம் கிடைக்கவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் பிலாலையே பொறுக்கி எடுத்தார்கள். ஏனென்றால் அவர்களுடைய அந்த பாங்கிற்கு அல்லாஹு தஆலாவிடத்திலே அத்தகு மகத்துவம் இருந்தது. அவர்களுடைய பாங்கு அரசை சென்று அடைகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த பாக்கியத்தை அவர்களுக்கு தந்தது மட்டுமல்ல, சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திற்கு பின்பாக ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக இருக்கும் பொழுது சய்யிதினா பிலால் என்று அழைப்பார்கள், எங்கள் தலைவர் பிலால் என்று அழைப்பார்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அவ்வாறே அழைத்தார்கள் என்று வரலாற்றிலே சொல்லப்படுகிறது. அல்லாஹு தஆலா அவர்களுக்கு தந்த அந்த பாக்கியங்களை அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டதினால், அல்லாஹ்விற்கு வழிபட்டு நடந்த சிறந்த அடியாராக ஆனதினால் அவர்கள் இத்தகு பாக்கியத்தை பெற்றார்கள் என்று வரலாற்றிலே நமக்கு குறித்து காட்டப்படுகிறது. அதே போன்று அல்லாஹு தஆலா சிலருக்கு சிலருக்கு பராக்கிரமத்தனமான மிகப்பெரிய ஒரு பைல்வான் போன்ற வீரத்தன்மை அல்லாஹு தஆலா தருகிறான். சிலரை அறிவால் மிகைத்து வைத்திருக்கிறான், சிலரை வீரத்தினால் உடல் வலுவினால் அல்லாஹு தஆலா மிகைத்தவர்களாக ஆக்கியிருக்கிறான். ஹஸரத் மிஹ்ஜ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று சொல்லக்கூடிய சஹாபி, இந்த சஹாபி ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் மூலமாக அவர்கள் அடிமையாக இருந்து வாங்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டவர்கள். ஹஸரத் பிலாலை ஹஸரத் அபூபக்கர் வாங்கினார்கள். ஹஸரத் மிஹ்ஜை ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வாங்கி உரிமையிட்டார்கள். இந்த மிஹ்ஜ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எத்தகு பாக்கியம் பெற்றவர்கள் என்று சொன்னால், பத்ர் களத்திற்காக வேண்டி அழைக்கப்பட்ட பொழுது, போர்க்களத்திற்கு போருக்காக வேண்டி தயாரான பொழுது நிராதிபதியாக, அதாவது பத்ர் களத்திலே வலக்கது நசரக்கும் உல்லாஹு பிபத்ரின் வ அன்தும் அதில்லா, அந்த போர் செய்வதற்குண்டான எவ்வித தகுதியும் மற்ற சூழ்நிலையிலே சஹாபாக்கள் இருந்தார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான் அல்லவா. அத்தகு சூழ்நிலையிலே நோன்பு நோற்று வலியவர்களாக, மிகவும் மெலிந்தவர்களாக, உணவுக்கு கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையிலே, எல்லா விதமான சூழல்களும் பலகீனப்பட்டு போய் கிடக்கக்கூடிய சூழ்நிலையிலே பத்ருக்காக வேண்டி அழைக்கப்பட்ட பொழுது முதல் முதலாக கை தூக்கியவர் இவர் மிஹ்ஜா ரலியல்லாஹு அன்ஹு. போர்க்களத்திலே போர் செய்யுமாறு பணிக்கும் பொழுது முதல் நபராக உள்ளே பூந்து அவர் முதலாவதாக ஷஹீதானார் என்று பத்ருனுடைய அந்த வரலாற்றிலே நமக்கு சொல்லித் தரப்படுகிறது. இவர் தனக்கு தரப்பட்ட நிஅமத்தை, அல்லாஹுவினால் தரப்பட்ட வீரம் பொருந்திய அந்த பாக்கியத்தை அல்லாஹுவின் வழியிலே செலவிட்டதின் காரணமாக இவருடைய அமானத்தை சரியாக நிறைவேற்றியவராக இவர் ஆகிவிட்டார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினால் புகழப்பட்டார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு அறிவுக்கு உதாரணமாக, அறிவை கொண்டு ஒருவர் சிறந்து விளங்கினார் என்பதற்கு உதாரணமாக ஒரு சூறாவை சொல்கிறார். அது சூரத்துல் லுக்மான். ஹஜரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம், ஹஜரத் பிலால், ஹஜரத் மிஹ்ஜல் இவர்களெல்லாம் எப்படி தோற்றத்திலே பார்ப்பதற்கு அழகு குறைந்தவர்களாக இருப்பார்களோ இது போன்றுதான் ஹஜரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய தோற்றமும் இருந்தது. ஆனால் அவர்கள் எதனால் இவ்வளவு பெரிய பாக்கியத்தை பெற்றார்கள் என்பதை நாம் பார்க்கும் பொழுது, அவர்களுக்கு தரப்பட்ட அறிவை அல்லாஹுடைய விருப்பத்திற்கு தகுந்தவாறு அதை அந்த தன்னுடைய அறிவை முழுவதுமாக அல்லாஹுவினால் பிரியப்படக்கூடிய வகையிலே செலவழித்ததின் காரணமாக அல்லாஹு தாலா குர்ஆனிலேயே அவர்களுக்கு மிகப்பெரிய போற்றுதலுக்குரிய பெயரை தந்தான். கல்வி ஞானத்திற்கு உதாரணம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஹதரத்து லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர்களுடைய உபதேசங்களை தன்னுடைய மகனுக்கு செய்த உபதேசமாக அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டி அதை இந்த உம்மத்தினர்கள் எடுத்து நடக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான். ஹதரத்து லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்துல அவருடைய எஜமானர், அவருடைய முதலாளி ஒரு தடவை சொன்னாங்களாம், லுக்மானே, ஒரு ஆடு ஒன்று அருங்க, அந்த ஆட்டை அறுத்து அதில் நல்ல டேஸ்டான கறி எதுவோ, எந்த பகுதி சுவையாக இருக்குமோ, பிரயோஜனம் தரக்கூடியதாக இருக்குமோ அதை எடுத்து கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. ஹதரத் லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் ஆட்டிலிருந்து அதை உரித்து அதை சரியாக எடுத்து அதிலிருந்து நாக்கையும் இதயத்தையும் எடுத்து கொண்டு வந்து கொடுத்தார்கள். நாக்கையும் இதயத்தையும் எடுத்து கொண்டு வந்து கொடுத்தார்கள். சிறிது நாள் போனது. இன்னொரு தடவை ஆடு அறுக்கும் பொழுது நீங்க ஆட்டிலேயே ஆக மோசமாக மோசமான வஸ்துவை எனக்கு எடுத்து கொண்டு வந்து தாங்கன்னு சொன்னாங்க. அப்பவும் ஹதரத் லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அதே போன்று நாக்கையும் இதயத்தையும் எடுத்து கொண்டு வந்து தந்தார்கள். இப்ப எஜமானர் கேட்டார், லுக்மானே, நான் அன்னைக்கு கேட்கும் பொழுதும் இதே நா ஆட்டினுடைய நாக்கையும் இதயத்தையும் கொண்டு வந்து தந்தீர்கள், கெட்ட உறுப்பை கொண்டு வந்து தாங்கன்னு கேட்கும் பொழுதும் அப்பொழுதும் இதையே கொண்டு வந்து தர்றீங்களே, என்ன விஷயம் என்று கேட்டார்கள். அப்போது லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் தன்னுடைய நாவை சரியாக பயன்படுத்த வேண்டிய முறையிலே பயன்படுத்தி கொண்டால், அதே போன்று தன்னுடைய இதயத்தை பயன்படுத்த வேண்டிய முறையில் சரியாக பயன்படுத்தி கொண்டால் அவனுடைய எல்லா உறுப்புகளும் சரியானதாக ஆகும். அவன் முழுவதுமாக அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவனாக அவன் ஆகிவிடுவான். ஆகவே ஒரு மனிதனுடைய உறுப்பிலே, ஒரு ஆட்டினுடைய உறுப்பிலே ஆக சிறந்ததும் ஆக கெட்டதும் எதுவென்று கேட்டால் நாக்கும் இதயமும் தான். இது ஆட்டுக்கும் மட்டுமல்ல, மனிதர்களுக்கும் தான். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அலா இன்ன ஃபில் ஜஸதி முலுகத்தன் இதா ஸலஹத் ஸலஹல் ஜஸது குல்லு வ இதா ஃபஸதத் ஃபஸதத் ஜஸது குல்லு அலா வஹியல் கல்ப். உடலிலே ஒரு சதை துண்டு இருக்கிறது, அது சரியானால் எல்லாம் சரியாகும், அது கெட்டுவிட்டால் எல்லாம் கெட்டுவிடும். அதான் அதுதான் வஹியல் கல்ப், ஹியல் கல்ப், அதுதான் கல்பு, இதயமாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வும் குர்ஆனில் இப்படித்தான் சொல்கிறான், இன்ன ஸம்அ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. உங்களுடைய செவி புலனும் உங்களுடைய பார்வையும் உங்களுடைய சிந்தனையும் அல்லாஹ்விடத்திலே கேள்விக்குரியது என்று அல்லாஹ் தஆலா நமக்கு பொறுப்புகளை, நமக்கு எந்தெந்த நிஅமத்துகளை தந்திருக்கிறானோ அந்த நிஅமத்துகள் எல்லாம் கேள்விக்குரியது. அதில் குறிப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே இப்படியாக சொல்லித் தருகிறான், எல்லாமே கேள்விக்குரியதுதான். ஆகவே நம் நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய நிஅமத்துகளை சரியாக புரிந்து விளங்கி அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளை சரியாக செய்யும் பொழுது அல்லாஹ் தஆலாவிடத்திலே நாம் சொர்க்கவாதிகளாக ஆவோம். அத்தகு சொர்க்கத்தை பெறுவதற்குண்டான வழியைத்தான் அல்லாஹு தாலா குர்ஆனின் மூலமாக ரசூலின் மூலமாக நமக்கு சொல்லித் தந்தான். அந்த சொல்லித் தந்த அந்த விஷயங்களை நாம் இலகுவாக அடைந்து கொள்வதற்கு நமக்கு சிறந்த பயிற்சியாக நோன்பென்னும் பயிற்சி அல்லாஹு தாலா தந்தான். இந்த நோன்பின் மூலமாக அல்லாஹு தாலா அல்லாஹ்வுக்கு வழிபட்டு நடக்கக்கூடிய முழு தன்மையையும் நம்மிடத்திலே தந்து நம்முடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி சொர்க்கத்திற்கு தகுதியானவர்களாக மாற்றக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் இந்த நோன்பிற்கு அல்லாஹு தாலா தந்திருக்கிறான். அத்தகு பாக்கியவான்களாக நம்மை எல்லாம் அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். حمدا يوافي نعمه ويكافي مزيدا واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم آنس وحشتنا في قبرنا. اللهم ارحمنا بالقرآن العظيم واجعله لنا إماما ونورا وهدى ورحمة. اللهم ذكرنا منه ما نسينا وعلمنا منه ما جهلنا وارزقنا تلاوته آناء الليل وآناء النهار واجعله لنا حجة يا رب العالمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله.